ஒருபுறம் மக்களுக்கு இலவசங்களை வழங்கும் AIADMK அரசு மறுபுறம் மக்களின் வரி பணத்தை கோடிக்கணக்கில் சுரண்டுவதாக தமாக தலைவர் ஜி.கே.வாசன் குற்றம் சாட்டியுள்ளார். ஈரோடு மாவட்டம் மேற்கு தொகுதி மதிமுக வேட்பாளர் முருகனை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், AIADMK மட்டுமல்லாது திமுகவும் இதையே தான் செய்ததாக கூறினார். இந்த நிலை மாற வேண்டும் என கூறிய வாசன், மக்கள் நல கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் தமிழகம் மாற்றத்தை சந்திக்கும் என்றார். மேலும் ஈரோடு மாவட்டத்தின் முக்கிய பிரச்சனையான சாயக்கழிவு மற்றும் தோல் கழிவுநீர் பிரச்சினைக்கு தங்களது கூட்டணி ஆட்சியில் தீர்வு காணப்படும் என வாசன் தெரிவித்தார்.
திமுக இரு கட்சிகளும் தொடர்ந்து மக்களுக்கு இலவசங்களை ஒருபுறம் லட்சக்கணக்கிலே கொடுத்து கொண்டிருக்கிறது, மறுபுறம் கோடிக்கணக்கிலே உங்களுடைய வரி பணத்தை சுரண்டி கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை நிலை. இந்த நிலை மாற வேண்டும். மக்களால் மக்களுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாட்சி, நல்லாட்சி, கூட்டாட்சி, நம்முடைய மக்கள் நல கூட்டணி தமாக தேமுகவினுடைய ஆட்சி மலர வேண்டும்.